அஸ்ஸலாமு அலைக்கும். ஒரு குடும்பம் பசியோடு இருந்த போதும் தங்கள் உணவை விருந்தினருக்காக விட்டு கொடுத்தாங்க. அந்த தியாகத்தை கண்டு அல்லாஹ் சிரித்தான். இன்னைக்கு நாம பார்க்க போறது விருந்தோம்பலோட உண்மையான அர்த்தத்தை சொல்லும் ஒரு அற்புதமான சம்பவம். ஒரு நாள் ஒரு விருந்தினர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அருகில் வந்தாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தங்களுடைய தோழர்களிடம் அவர் எங்கே தங்குவார் என்று கேட்டாங்க. அதுக்கு அபூதல்ஹா ரலியல்லாஹு அன்ஹு அவங்க அவரை அவரோட வீட்டுக்கு அழைத்து சென்றாங்க. ஆனா அவருடைய வீட்டில் இருந்தது சிறிய அளவு உணவு. அது அவருடைய குழந்தைகளுக்கே போதுமானதாக இருந்துச்சு. அவர் மனைவியிடம் சொன்னார், விருந்தினருக்கு உணவு பரிமாறுவோம், நீ குழந்தைகளை தூங்க வைத்து விடு, விளக்கை அணைத்து விட்டு நாமும் சாப்பிடுவது போல நடித்துக் கொள்வோம். அவர்கள் பசியுடன் இருந்தும் விருந்தினருக்கு போதுமான உணவளித்தார்கள். மறுநாள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, அல்லாஹ் உங்களின் செயலால் மகிழ்ந்து சிரித்தார்னு. இந்த ஹதீஸ் புகாரி மற்றும் முஸ்லிமில் பதிவிடப்பட்ட ஆதாரபூர்வமான ஹதீஸை கொண்டது. அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், யாரேனும் அல்லாஹ்விலும் மறுமை நாளிலும் நம்பிக்கை கொண்டவரானால் அவர் தனது விருந்தினர் மரியாதையுடன் உபசரிக்கட்டும்னு. இந்த நிகழ்ச்சியை அடிப்படையாக கொண்டே அல்லாஹ் திருக்குர்ஆன்ல பின்வரும் வசனங்களை அறிவிக்கிறான். தங்கள் மனங்களில் சிறிதும் ஆசை கொள்ளவில்லை. அவர்கள் தாங்களே பஞ்சத்தில் இருந்த போதும் தமக்கு மேல் முன்னுரிமை தருகிறார்கள். இது சூரா அல் ஹஷ்ர் ஐம்பத்தி ஒன்பது ஒன்பதில் பதிவிடப்பட்டிருக்கு. இந்த கதையால நாம கற்றுக்கொள்வது என்னன்னா, விருந்தோம்பலும் தியாகமும் அல்லாஹ்வின் மிகப்பெரிய விருப்பமான அமல்களாகும்.